அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் புதிய துணைவேந்தரை நியமனம் செய்ய தேடுதல் குழு தற்போது அமைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லிபிகாவிடம் கேட்கலாம். லிபிகா, தற்போது தஞ்சை பல்கலைக்கழகத்திற்கும் துணைவேந்தரை நியமிக்க தேடுதல் குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்கள்.
சிவரஞ்சனி, ஏற்கனவே டாக்டர் அம்பேத்கர் பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தர் தேடுதல் குழுவை நியமிக்கப்பட்டு அரசிதழ் வெளியிடப்பட்டிருந்த நிலையில் தற்போது தொடர்ந்து தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்திற்கான துணைவேந்தரை நியமனம் செய்ய தேடுதல் குழுவை அமைத்து தமிழ்நாடு அரசு அரசிதழ் வெளியீடு செய்திருக்கிறது. குறிப்பாக அரசு சார்பில் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி KPK Vasuki தலைமையில ஓய்வு பெற்ற IAS அதிகாரி தீனபந்த், அதே போன்று அரசு நியமன உறுப்பினராகவும், ஆட்சி மன்ற குழு சார்பில் பேராசிரியர் மு. செல்வம், அதே போன்று மு. தங்கராசு ஆகியோரும், பேரவை சார்பில் முனைவர் ராசேந்திரன் ஆகிய 5 பேரை கொண்ட துணைவேந்தர் தேடுதல் குழுவானது தற்போது அமைத்து தமிழ்நாடு அரசு அரசிதழ் வெளியிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய பொறுப்பு என்பது தமிழ்நாடு அரசுக்கு வந்துள்ளது. இதன் அடிப்படையில் தற்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய சென்னை பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம் உள்ளிட்ட 12 பல்கலைக்கழகங்கள்ல தற்போது துணைவேந்தர்கள் இல்லாத பல்கலைக்கழகங்கள்ல தொடர்ந்து நியமிக்கப்பட்டு வருகிறது தேடுதல் குழுவானது. அந்த வகையில் தொடர்ச்சியாக இரண்டாவதாக தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்திற்கான துணைவேந்தரை நியமனம் செய்ய தற்போது தேடுதல் குழு 5 கொண்ட தேடுதல் குழுவானது நியமிக்கப்பட்டிருக்கின்றது. சிவரஞ்சனி,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லிபிகா.